எல்லாருக்கும் வணக்கம். இந்த விஷுவல் கிளிப்பில் வந்து Siddhar Tirumular அவர் பாடின Tirumandhiram அப்படின்ற பாடல்களில் சில பாடல்களுக்கு விளக்கம் சொல்லலான்னு இருக்கேன். திருமூலரை பற்றி ஏற்கனவே திருமூலர்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ப்ரொசீட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கிளிப் வந்து இந்து மதத்தோடையும் இந்து மதம் சார்ந்த சித்தர்களோடையும் தொடர்புடைய கிளிப்பு. அதனால் இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு மேலே இதை பார்க்கவோ கேட்கவோ வேண்டாம். இப்போது திருமூலர்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, இவர் வந்து யோகத்தில் இருப்பார், தவத்தில் இருப்பார். வருடத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டும் கண்ணை திறப்பார். ஒரே ஒரு பாட்டு நாலு வரி பாடுவார். அதுக்கப்புறம் திரும்ப கண்ணை முடிக்குவார். திரும்ப அதோட அடுத்த வருஷம்தான் கண்ணை திறப்பார். அதே மாதிரி ஒரு நாலு வரி பாட்டு பாடுவார், திரும்ப கண்ணை முடிக்குவார். அது என்னைக்கு அவர் கண்ணை திறந்து பாடுவார்னா, கரெக்டாக அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் கண்ணை திறந்து பாட்டு பாடிட்டு திரும்ப கண்ணை மூடிட்டு யோகத்துக்கு போயிடுவார். இப்படி இவர் பாடின பாடல்கள் மூவாயிரம் பாடல்கள். இப்போ இந்த பாடலில் வந்து தன்னுடைய இறைவரான சிவபெருமானை பற்றி சொல்கிறார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்து அன்று பொன் ஒளி மின்னும் தவண சடைமுடி தாமரை யானே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. சிவபெருமானுக்கு ஈக்குவலான கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சாமி எங்கே தேடினாலும் இல்லை. அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. அவருக்கு ஈக்குவலான சாமியும் இங்கே யாரும் இல்லை. புவனம் கடந்தன்று, இந்த உலகத்தையெல்லாம் கடந்து பொன் ஒளி மின்னும், பொன்னொழியால மின்னுகின்ற தவண சடைமுடி, செந்நிறமான சடைமுடியை உடைய தாமரையான் அவன். அவ்வளவு தாமரை போன்ற மென்மையான இறைவர் சிவபெருமான் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றார்.
இந்த பாட்டில் வந்து சிவபெருமான் உடைய அருள் இல்லாமல் முக்தி அடையிற வழியை நான் அடைஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்றத இந்த பாட்டில் சொல்கிறார். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. சிவனை தவிர அமரரும் இல்லை, அமரர்னா தேவர்கள் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவரு இல்லாம எந்த தவமும் கிடையாது. அவனன்றி மூவரால் ஆவதும் ஒன்றில்லை. படைக்கும் தொழில், காக்கும் தொழில், அழிக்கும் தொழிலை செய்கிற மும்மூர்த்திகளும் இந்த பரம்பொருள் இல்லாம இல்லை. அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. அவனுடைய அருள் இல்லாம நான் மோட்சத்தை அடையிற வழியை அடைஞ்சிருக்க மாட்டேனேன்னு சொல்றாரு. இப்போ இந்த பாட்டில் Tirumular என்ன சொல்றாருன்னா, தன்னை அப்பான்னு கூப்பிட்டா அப்பாவாவே வரக்கூடிய ஒரு இறைவர் சிவபெருமான் அப்படின்றத இந்த பாட்டில் சொல்றார். முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகன், தன்னை அப்பாயெனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. அதாவது பொன்னை போல முத்தா மணியா அறிவுரைகளை சொல்லக்கூடிய இறைவர். போதகத்தான்னா போதகம் செய்கிறவங்கன்னா அறிவை கொடுக்குறவங்க. அவர் யாரு? முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கும் மூத்தவன். முன்னை ஒப்பாயுள்ள, அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரன்னு சொல்ற மூன்று பேர்களுக்கும் மூத்தவர். தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லாத தலைமகன், அதாவது தனக்கு ஈக்குவல்னு சொல்ற அளவுக்கு ஒரு சாமி இல்லாத இருக்கக்கூடிய தலைவர். தன்னை அப்பாயெனில், அவரை அப்பான்னு கூப்பிட்டா அப்பனுமாயுளன், அப்பாவாவே வரக்கூடிய சக்தி பெற்றவர் யாரு? பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தான, பொன்னை போல அறிவுரைகளை சொல்லி கொடுக்கக்கூடிய சிவபெருமான் தானேன்னு இந்த பாட்டில் சொல்றார்.
இப்போ இந்த பாட்டில் Tirumular என்ன சொல்கிறாருன்னா, போன பாட்டில் அப்பான்னு சொன்னார்ல, இந்த பாட்டில் அம்மா குழந்தை, குழந்தைய விட நல்லவர், அம்மாவை விட நல்லவர், அப்புறம் அன்பர்களுக்கு ரொம்ப நண்பர் அப்படின்னு சிவபெருமான புகழ்ந்து சொல்கிறார். தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடை யோனே. தாழ்ந்த சடைமுடியை உடைய சிவபெருமான் தீயை விட வெப்பமானவர், தீயினும் வெய்யன், தண்ணியை விட குளிர்ந்தவன், புனலினும் தனியன். ஆனாலும் ஈசனை அவருடைய அருளை அறிவு அறியறதுக்கு யாரும் இல்லை. ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை, சேயினும் நல்லன், குழந்தையை விட நல்லவன், அணியன் நல்ல அன்பர்க்கு, நல்ல அன்பர்களுக்கு அவன் வந்து அணியன்னா நண்பன், தாயினும் நல்லன், அம்மாவை விட நல்லவன், தாழ் சடை யானே இந்த சிவபெருமான் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறார். இதில் நான் சில பாடல்கள் எடுத்து விளக்கம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு திருமூலருடைய ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பாடல் விளக்கம் வேணும்னா அந்த பாட்டை இங்கே மென்ஷன் பண்ணுங்கள், நான் டெஃபினட்டாக விளக்கம் சொல்கிறேன். இதான் இந்த விஷுவல் கிளிப்பில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.